வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு Gold Saving பிளான்ங்க. இதில் நம்ம எத்தனை கிராம் சேமிக்க போகிறோம் அண்ட் எத்தனை நாளில் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும், அதுக்கு நம்ம எவ்வளவு பணம் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான கால்குலேஷன் இது எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ நீங்களும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறீங்க, முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பிளான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because குறைந்த பணத்துலேயே நம்ம குறிப்பிட்ட அளவுக்கு தங்கத்தை சேமிக்கிறதுக்கான ஒரு சேவிங் பிளான் தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks சொல்லணும். Because நம்ம சேனல் 50K subscribers, அதாவது 50,000 சப்ஸ்கிரைபர்ஸை கடந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. நீங்கள் ஒவ்வொருத்தரும் கொடுக்குற சப்போர்ட்டும் சப்ஸ்கிரைபும் தான் என்னை இந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகன்யா அருண் அப்படிங்கிற ஒரு சிஸ்டரு என்னோட எல்லா வீடியோஸ்க்குமே தொடர்ந்து லைக்கும் கமெண்ட்டும் பண்ணிகிட்டே வருவாங்க. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் போது நமக்கு இன்னுமே அதிகமான வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் கண்டிப்பாக வரும். ஸோ அந்த வகையில் என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. அண்ட் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா RJ INFO BOX அப்படிங்கிற நம்ம சேனல் சீக்கிரமாக 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணும். ஸோ தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. அண்ட் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய விதமான money saving plans, challenges, tips, gold saving ideas and gold chit scheme பற்றின டீட்டெயில்ஸ், பேங்க்கில் இருக்கிற கோல்டு லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் அண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற saving ஸ்கீம் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், எல்லா பேங்க்ஸோட fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates, இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்னு நினைக்கிறவங்க சேனல் வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Gold Saving plan. And இது யாருக்கெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸில் இருக்கிற எல்லாருக்குமே, அதுவும் குறிப்பாக குறைந்த வருமானம் தான் வருது அப்படிங்கிறவங்க கூட நம்ம முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை சேமிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சேவிங் பிளானை ட்ரை பண்ணலாம். அண்ட் எப்போவுமே எந்த ஒரு சேலஞ்சோ இல்லை பிளானோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கான கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். Because நம்ம என்ன பண்ண போகிறோம், எவ்வளோ சேமிக்க போகிறோம், எத்தனை நாள் சேமிக்க போகிறோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கேற்ற மாதிரியான பணத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்க முடியும். ஸோ உங்களுக்கான கோல் என்ன அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் நான் வச்சுருக்க கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கிராம் தங்கம், அதாவது 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்தில் 1 கிராம் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறத கோலாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரியான பணத்தை எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அண்ட் இதில் நம்ம சேவிங் மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினசரி சேமிக்கணும். ஸோ குறிப்பிட்ட அமௌண்ட்டை நம்ம தினசரி எடுத்து வச்சோம் அப்படின்னா ரொம்ப குறைவாக சேமித்தாலே நம்மளோட கோலை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நம்ம கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி சேவ் பண்ணணும். அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடிஷ்னல் savings.
இப்போ 2 மந்த்ஸில் நம்ம வந்து இவ்வளோ ஒரு கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம், 6 மந்த்ஸில் கோல் ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்ம் கோல்ஸு. ஸோ அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது அடிஷ்னல் savings. நீங்கள் உங்களோட இன்கமில் ரெகுலராக பண்ணுற செலவுகள் ப்ளஸ் அதில் வந்து லாங் டேர்முக்காக ஒரு பேசிக் savings எடுத்து வைக்கணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் அமௌண்ட்டு லாங் டேர்முக்கு நம்மளோட ஃப்யூச்சருக்காகவோ குழந்தைங்களோட படிப்புக்கு திருமணத்துக்குன்னு நம்ம எடுத்து வைக்கிற அமௌண்ட்டு அது வந்து மாதம் மாதம் ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட் வந்து நம்ம சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரணும். பட் இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் savings நம்ம தினசரி ஆகிற செலவுகளில் நம்ம மிச்சப்படுத்தி எடுத்து வைக்கிற பணத்தை மூலியமாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளோட ஷார்ட் டேர்ம் கோல்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணலாம். இதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையில்லாத செலவுகள்னு சிலது இருக்கும். அது நிச்சயமாக நமக்கே தெரியும். பட் அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ண மாட்டோம். ஸோ அதை கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணாலே அதிகமான பணத்தை சேவ் பண்ண முடியும். எதெல்லாம் தேவையில்லாத செலவுகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். அதாவது ப்ராப்பரான ஒரு பட்ஜெட் போடணும், monthly budget. ஸோ அதில் நமக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணணும். ப்ளஸ் நம்ம டெய்லி ஆகிற செலவுகளை எழுதி வைக்கணும். அப்படி பண்ணுறப்ப நமக்கு எதெல்லாம் தேவையில்லாத செலவுகள்னு அடுத்தடுத்த மாதத்தில் கண்டுபிடிச்சி அந்த செலவெல்லாம் குறைச்சோன்னா இன்னும் அதிகமான பணத்தை நம்மளால் சேமிக்க முடியும். அண்ட் இந்த மாதிரி அடிஷ்னல் savings எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம கோல்டு வந்து 1 கிராம் கோல்டு அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். கோல்டோட ரேட் வந்து ஏறிட்டே இருக்கும். ஸோ அடிஷ்னல் சேவிங்ஸில் வந்து நம்ம 2 மாதத்துக்கு ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் சேவ் பண்ணோம்னா அடுத்தடுத்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போ என்ன கோல்டு ரேட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணி சேமிக்கணும். ஸோ ஃபிக்ஸடாக இல்லாமல் அடிஷ்னல் சேவிங்ஸில் வந்து கொஞ்சம் அமௌண்ட் வேரி ஆகும். நம்ம வேணும்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம், திரும்ப கண்டினியூ பண்ணிக்கலாம். பட் பேசிக் savings அப்படிங்கிறது லாங் டேர்முக்கு நம்ம கன்சிஸ்டண்ட்டாக ஒவ்வொரு மாதமும் உங்களோட வருமானத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டே வரணும். அண்டு இப்போ நம்ம அந்த அடிஷ்னல் சேவிங்ஸ்க்கான, அதாவது 1 கிராம் கோல்டு வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் கோல்டோட ரேட் என்ன, அண்டு அதுக்கான வேஸ்டேஜ் என்ன, ஜிஎஸ்டி என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம எவ்வளோ ஒரு நாளைக்கு சேமிக்கணும் அப்படிங்கிற அமௌண்ட்டை வந்து அரைவ் பண்ண முடியும். ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த சேவிங் பிளான் இன்னைக்கு 23 மே 2024. இன்னைக்கு 1 கிராம் கோல்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,750 ரூபாய். இது வந்து கோல்டுக்கான ரேட் மட்டும்தான். நம்ம இப்போ காயின் நம்ம வந்து 1 கிராம் காயின் வாங்கணுங்கிறது கோலாக வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் காயினே வாங்குறீங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 2% போடுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி அது ஒரு 3% போடுவாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து 1 கிராம் கோல்டு காயினே வாங்க முடியும். ஸோ அப்படியே 1 கிராம் கோல்டு காயின் இன்றைக்கி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கான விலை கோல்டுக்கான ரேட் 6,750 ரூபா ப்ளஸ் 2% அதுக்கான வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா 135 ரூபா வரும். அண்ட் இந்த 2 அமௌண்ட்டும் சேர்த்து அதுக்கு ஜிஎஸ்டி ஒரு 3% போடுவாங்க. ஸோ அது ஒரு 207 ரூபா. மொத்தமாக சேர்த்தோம் அப்படின்னா 7,092 ரூபா வருது 1 கிராம் கோல்டு காயின் இன்றைக்கி நம்ம வாங்கினோன்னா. அதாவது கிட்டத்தட்ட 7,100 ரூபா 1 கிராம் கோல்டு காயின் இன்னைக்கு தேதிக்கு வாங்குறதுக்கு. பட் நம்மளோட இது வந்து பார்த்தீங்கன்னா 2 மாசத்துல 1 கிராம் கோல்டு வாங்குறது. ஸோ 2 மாதம் அப்படிங்கிறப்ப கோல்டோட ரேட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் விலை ஏறிட்டே இருக்குது. ஸோ போன மாதத்துலேருந்து இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு 600-700 ரூபா வரைக்கும் கோல்டோட ரேட் வந்து ஏறி இருக்குது 1 கிராமுக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம இதே அமௌண்ட்டை சேவ் பண்ணணும் இன்னும் 2 மாதம் கழிச்சு 1 கிராம் வாங்குறதுக்குன்றப்ப கண்டிப்பாக நம்மளால் முடியாது. ஸோ கோல்டோட ரேட் ஏறும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம முன்னாடியே பிளான் பண்ணி அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணணும். ஸோ இப்போ நான் இதில் 7100 ரூபாய் இன்றைக்கி ஆகுதுன்னா அதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி 8000 ரூபாய் அப்படின்னு எடுத்து வைக்கிற மாதிரி பிளான் போட்டிருக்கேன். Because அப்போ தான் கோல்டோட ரேட் ஏறினாலும் நம்மளால் 1 கிராம் வாங்க முடியும். இன்றைக்கி 6750 ரூபாய் சொன்னேன். ஸோ இன்னும் 2 மாதம் டைமில் கோல்டோட ரேட்டு 7500 ரூபாய் வரைக்கும் 1 கிராம் போச்சுன்னா கூட நம்ம வந்து 1 கிராம் வாங்கலாம் அப்படின்றத வச்சு நான் வந்து 8000 சேவ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம 2 மாதத்தில் இந்த 8000 ரூபாவை சேமிக்கணும். அதாவது 2 மாதம் நம்மளோட கோல். அதுக்கு மொத்தமாக எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 60 நாள் இருக்குது. ஸோ இந்த 60 நாளில் நம்ம 8000 ரூபாய் சேமிக்கணும். அப்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அதை டிவைட் பண்ணாலே நமக்கு தெரியும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 133.33 ரூபாய் இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம சேவ் பண்ணால் நம்மளால் 1 கிராம் கோல்டு 2 மாதத்தில் வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி அமௌண்ட் இதை வந்து ஆடாக வரதுனால இதை நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி 135 ரூபான்னு போட்டிருக்கேன். ஸோ ஒரு நாளைக்கு 135 ரூபாய் எடுத்து வச்சாலே போதும், 2 மாதத்துக்கு ஒரு தடவை நம்மளால் 1 கிராம் கோல்டு வந்து வாங்க முடியும். அண்ட் இந்த மாதிரி 135 ரூபாய் எடுத்து வச்சோம்னா நம்மக்கிட்ட சேர்ற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 8100 ரூபாய். ஸோ 2 மாதத்தில் 1 கிராம் கோல்டு காயின் வாங்கலாம். அமௌண்ட்டாக நீங்கள் சேவ் பண்ணுறீங்க, கோல்டு காயின் வாங்க விருப்பம் இல்லை, வேறு ஏதாவது உங்களுக்கு கோல் இருக்குன்னாலும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை உங்களால் 8100 ரூபா சேமிக்க முடியும். ஸோ அதில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். அண்ட் இதே வந்து இப்போ நீங்கள் கோல்டு காயினே வாங்குறீங்க அப்படின்றப்ப, ஏன்னா கோல்டு காயின் வந்து ஒரு நல்ல investment, அதுவும் நம்ம டெய்லி இந்த மாதிரி சேமிக்கிறப்ப ஈஸியாக கோல்டு வாங்க முடியும். அண்ட் கோல்டோட ரேட் பார்த்திங்கன்னா இப்போ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் கம்பேர் பண்ணிங்கன்னா, நீங்கள் போன வருஷம் 1 கிராம் கோல்டு வாங்கியிருந்தீங்கன்னா அதோட விலை வந்து அப்போது 5500 ரூபா கிட்ட தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6700, கிட்டத்தட்ட 1200லேருந்து 1300 ரூபா வரைக்கும் கோல்டோட ரேட் ஏறி இருக்குது. ஸோ நம்ம 1 கிராம் போன வருஷம் வாங்கியிருந்தோம்னா இப்போ அதோட மதிப்பு 1000 ரூபாயிலேருந்து 1200 ரூபா வரைக்கும் அதிகமாக நமக்கு கிடச்சிருக்கும். இந்த அமௌண்ட்டை நம்ம பேங்க்லேயே வச்சுருந்தோம் அப்படின்னா கூட ஒரு 50 ரூபா 100 ரூபா கிடைக்கிறதே பெரிய விஷயம். பட் கோல்டாக வாங்கி வைக்கிறதுனால நமக்கு 1000 ரூபாய்க்கு மேலே லாபமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா நம்மளோட பணம் வந்து சீக்கிரமாக வளரும். அதுக்கு கோல்டு வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கோல்டு வந்து வாங்குறீங்க, 2 மாதத்தில் 1 கிராம் கோல்டு வாங்குறீங்க, உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இதே நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டினியூ பண்ணலாம். அப்போ ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 6 கிராம் கோல்டு வந்து உங்களால் ஈஸியாக வாங்க முடியும். நம்ம கண்ணுக்கே தெரியாமல் ஈஸியாக சேவ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு தடவைன்னு நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்க. நான் கோல்டோட ரேட் வந்து 8000 ரூபாய் அப்படின்னு வச்சு பிளான் பண்ணி இந்த அமௌண்ட் போட்டிருக்கேன். இன்கேஸ் 2 மாதம் கழித்து இன்னுமே அதிகமாகுது அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வந்து இது பண்ணணும். இல்லை நீங்கள் 2 மந்த்ஸ் கழிச்சு வாங்கும்போது கோல்டு வந்து மொத்தமாக நீங்கள் வாங்குறப்ப 7500 ரூபா தான் வருது அப்படின்னாலும் இதில் 500 ரூபா மிச்சமாகுதுன்னா நீங்கள் அதில் வந்து அடுத்த மாதம் அந்த அமௌண்ட்டை சேர்த்து கூட நீங்கள் சேவ் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ இதே அமௌண்ட்டை சேவ் பண்ணி இதில் கிடைக்கிற எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டையும் அதில் போட்டு வாங்குனீங்கன்னா எப்படியாவது ஒவ்வொரு 2 மாதத்துக்கு ஒரு தடவையும் நீங்கள் 1 கிராம் கோல்டு வந்து ஈஸியாக வாங்க முடியும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.